ஹாய் எவ்ரிஒன், நாம் அனைவரும் மிகவும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய இந்த காணொளியில் வரக்கூடிய இந்த அக்டோபர் மாதம் எவ்வாறு இருக்கிறது, கிரக நிலைகள் என்னென்ன மாற்றம் ஏற்படுகிறது, இந்த கிரக மாற்றம் நமக்கு மாற்றமா ஏமாற்றமா என்பதை மிகவும் விரிவாக அதே நேரத்தில் சுவாரஸ்யமாக காண. மாதம் 7ஆம் தேதி புதன் என்ற கிரகம் கன்னிராசியிலிருந்து துலா ராசிக்கு பெயர்ச்சியாகிறது. அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி குரு வக்ரகதி அடைகிறது. அக்டோபர் 14ஆம் தேதி சுக்கிரன் தனது சொந்த வீட்டிலிருந்து, அதாவது துலாத்திலிருந்து விருச்சிகத்துக்கு பெயர்ச்சியாகிறது. அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி சூரியன் கன்னிராசியிலிருந்து துலா ராசிக்கு பெயர்ச்சியாகிறது. அக்டோபர் மாதம் 21ஆம் தேதி இந்த செவ்வாய் என்ற கிரகம் மிதுன ராசியிலிருந்து கடகத்தில் வந்து நீசமடைகிறது. இந்த அளவுக்கு கிரக மாற்றங்கள் இருக்கிறது. எனவே ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான பலனை பயனை நாம் துல்லியமாக கவனிக்க வேண்டும். இறுதியாக மீனராசிக்கு பலன் சொல்வதற்கு வெகு நேரமாக காத்திருக்கிறேன். மீனராசிக்காரர்களுக்கு 2 குட் நியூஸ் என்னவென்றால், ஒரு பக்கம் ஏழரை சனி, ஒரு பக்கம் ராசிக்கு 3ஆம் இடத்தில் குரு. குருவும் மறைந்து விட்டார். ஏழரை சனியும் என்னை பிடித்து நன்றாக நசுக்கி கொண்டிருக்கிறார், பிழிந்து கொண்டிருக்கிறார். தோல்விகள் அவமானங்களை எல்லாம் நான் வெளியே சொல்ல முடியவில்லை. அதனால் எல்லாத்தையும் மறந்து ஏதாவது ஒரு காமெடி சீன்ஸ் வருமா என்று பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய நபர்களுக்கு உங்களது டிராஜடி என்பது இந்த அக்டோபர் மாதம் குறைவதற்கு தயாராக இருக்கிறது. இதன் காரணம், முதலில் 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த சனி என்ற கிரகம் வக்ரம் என்பது பின்னோக்கி செல்கிறது. எனவே இப்போதைக்கு ஏழரை சனியின் தாக்கம் டெம்பரவரியாக இல்லை. அதாவது அவர் லீவ் போட்டு போயிருக்கிறார், ஏதோ ஒரு டூருக்கு போயிருக்கிறார் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். சரிங்க சார். 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு வக்ரம் என்பது குரு பின்னோக்கி நகர்கிறது, 2ஆம் இடத்தை நோக்கி வருவதாக எடுத்துக்கொள்ளுங்கள். ராசி அதிபதி 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தனம், குடும்பம், வாக்குஸ்தானம் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். அதுவும் உங்களுக்கு பிளஸ். எனவே 2 மைனஸும் உங்களுக்கு பிளஸ் ஆக மாறுகிறது. இந்த குரு வக்கரம் சனி வக்கரம் என்பது பூரணமான பிளஸ் பாயிண்ட் இவர்களுக்குத்தான். இவர்களுடைய கிரக நிலைகளை நாம் எடுத்து பார்க்கும் பொழுது இவர்கள் விட்டதை திரும்பி பிடிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். மீனராசிக்கு பத்தர யோகம் என்ற ஒரு சுப யோகம் இருக்கிறது. நாம் ஏற்கனவே இந்த பத்தர யோகத்தை பற்றி சொல்லியிருக்கிறோம். புதன் என்ற கிரகம் கேந்திரஸ்தானங்களில் வரும் பொழுது மீனராசிக்குத்தான் முதல் தரமான ராஜயோகத்தை கொடுக்கும். ராசியில் நீசமடைந்திருந்தாலும் இந்த புதன் என்பவர் ராசியை ஆட்சி பலம், உச்ச பலம், மூல திரிகோண பலம், சம சப்தம பலம் என்று 4 பலம் கொண்டு பார்க்கிறார். இதனால் ஆழ்ந்த சிந்தனை, கண்ணியமான முகபாவம், பலம் பொருந்திய தேகம், உதவும் மனப்பான்மை, புத்தி கூர்மை, கம்பீர நடை, இனிய சொற்கள், கண்டவுடன் நமக்கு ஒரு மதிப்பு. என்ன சார் இவ்வளவோ நடக்குமா என்றால் கண்டிப்பாக நடக்கும். ஏனென்றால் புத்திகாரகன் புதன் ராசியை பார்க்கும் பொழுது புதிது புதிதாக எண்ணங்களில் ஒரு மாற்றம், ஒரு முன்னேற்றம் என்பது வந்து கொண்டிருக்கும். இதையும் தவிர இவர்களுக்கு பர்வத யோகம் என்ற ஒரு ராஜயோகம் இருக்கிறது. 7ஆம் வீட்டில் 3 கிரகங்கள் அமர்ந்து திரிக்கிரக யோகம் என்றொரு யோகமும் இருக்கிறது. படிப்படியாக முன்னேற்றம் என்பது இவர்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். பிறகு இவர்களுக்கு வெற்றி ஸ்தானாதிபதி சுக்கிரனும் சுகஸ்தானாதிபதி புதனும் பாகியஸ்தானத்தில் அமர்ந்து வெற்றி ஸ்தானத்தை சமசப்தம பார்வையாக பார்ப்பதனால் வெற்றி மேல் வெற்றி என்பது ஏற்படக்கூடிய அமைப்பு. இவர்களது கம்ஃபர்ட் லக்ஸரி என்பது அடுத்த கட்டம் என்று சொல்லக்கூடிய நெக்ஸ்ட் லெவலை நோக்கி பயணிப்பது. மேலும் செவ்வாய் குருவின் வீட்டை பார்ப்பது, குரு செவ்வாயின் வீட்டை பார்ப்பது. பிறகு செவ்வாய் இங்கு 5ஆம் வீட்டில் இவர்களுக்கு நீசம் அடைந்தாலும் இவர்களது குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல அனுகூலம் என்பது கண்டிப்பாக ஏற்படக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. ராசியில் ராகு இருக்கும் பொழுது ஒரு வைராக்கியம், எந்த ஒரு விஷயத்தில் நாம் இறங்கினாலும் அந்த விஷயத்தை முழுவதுமாக முடிக்காமல் நாம் தூங்க மாட்டோம் என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தும். அந்த விஷயங்கள் ஆக்கப்பூர்வமான விஷயங்களாக, நமக்கு வாழ்வில் மேலும் மேன்மை சேர்க்கக்கூடிய விஷயங்களாக, வளம் பொருந்திய விஷயங்களாக நாம் தான் தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும். தேவையில்லாத விஷயங்களில் கவனத்தை நாம் தவிர்த்துவிட்டு நமது முன்னேற்றத்துக்கு உண்டான விஷயங்களை நாம் பிடித்துக் கொள்ள வேண்டும். இது நாள் வரை 12ஆம் இடத்தில் சனி வந்த பிறகு வெளிநாடுகளில் பலவிதமான விஷயங்களில் முடக்கம் செய்து அவை திரும்ப வருமா வராதா, இதற்காக நான் பல இடங்களில் கடன் வாங்கி விட்டேன் என்று சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த வெளிநாடு விஷயங்களில் ஒரு அனுகூலமான தகவல், ஒரு பாசிட்டிவ் அப்ரோச் என்பது ஏற்படும். படிப்படியாக இவர்களது கடன் என்பது குறையும். மீனராசிக்காரர்களுக்கு பாதங்களில், முட்டிகளில், முழங்காலில் பல வலிகள் இது நாள் வரை இருந்தது. ஒரு மாற்று வைத்தியத்தின் மூலமாகவோ, ஒரு மாற்று சிகிச்சையின் மூலமாகவோ, அல்லது ஒரு இயற்கை வைத்தியத்தின் மூலமாகவோ இவர்களது ரோகம், உடலில் உள்ள வலிகள் படிப்படியாக குறையும். இதனால் வரை இரவு நேரத்தில் என்னால் தூங்க முடியவில்லை, பிரச்சனைகள் என்னை துரத்தி கொண்டிருந்தது என்று சொல்லக்கூடிய நபர்களுக்கு இப்பொழுது ஒரு நிம்மதியான தூக்கம் என்பது ஏற்படும். வருமானம் என்பது இவர்களை நோக்கி வரும். குருவின் வக்கரம் என்பது இவர்களுக்கு வருமானத்தை கொடுக்கும். இவர்களுக்கு 6ஆம் அதிபதி 8ஆம் வீட்டில் நீசம்.
என்ன சார், இதனால ஏதாவது ஒண்ணு நல்லது நடக்குமா? கண்டிப்பாக நடக்கும். ஆறாம் அதிபதி என்பவர் வம்பு, வழக்கு, நோய், எதிரி, கோர்ட்டு கேஸ் போன்ற விஷயங்களை குறிகாட்டுகிறது. அவர் நீசம் பெறுகிறார். இதனால் இந்த வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் போன்ற விஷயங்களில் ஒரு முற்றுப்புள்ளி என்பது ஏற்படும். அதன் மூலம் ஒரு அனுகூலம் சார், நமக்கு ஒரு பிளஸ் இல்லைனாலும் ஒரு மைனஸ் இல்லை என்று சொல்வதையே இந்த காலகட்டங்களில் நாம் ஒரு பெரிய பிளஸ் பாயிண்டாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இதைத்தான் நான் இந்த பதிவின் தொடக்கத்தில் என்ன சொன்னேன் என்றால், இவர்கள் விட்டதை திரும்பி பிடிக்கக்கூடிய அமைப்பு. இவர்கள் எங்கே கவனமாக இருக்க வேண்டும் என்றால், செவ்வாய் ஐந்தாம் வீட்டுக்கு வந்த பிறகு குழந்தைகள் கொஞ்சம் சில நேரங்களில் சில விஷயங்களில் ஒரு ரெஸ்ட் இல்லாமல் ஒரு பதட்டத்துடன் காணப்படுவார்கள். இதற்கு பயிற்சி, முயற்சி, தியானம் போன்ற விஷயங்களில் ஈடுபடுவதன் மூலம் ஒரு நல்ல மேன்மையை இவர்கள் எதிர்பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமைகளில் இவர்கள் குடும்பத்துடன் முருக வழிபாடு செய்வது இவர்களுக்கு ஒரு நல்ல மேன்மையை ஏற்படுத்தும். காரமான உணவுகளை இவர்கள் தவிர்த்து சாந்தமான சாத்வீகமான உணவு முறைகள் அல்லது இயற்கை உணவுகளை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கொள்வதன் மூலம் இவர்களது உடல் ஆரோக்கியம் நல்ல மேம்படும். கடுமையான உடல் உழைப்பை வெளிப்படுத்தக்கூடிய உடற்பயிற்சிகள் செய்யாமல் சாந்தமாக ஒரு ரொம்பவும் மென்மையாக தங்களது உடலையும் மனதையும் இவர்கள் பார்த்து கொள்வதன் மூலம் இவர்கள் பக்குவப்பட்டு விடுவார்கள். வெற்றியை நோக்கி காத்திருக்கலாம். இந்த மாதம் உங்களுக்கு ஒரு அனுகூலமான மாதமாக இருக்கிறது. நண்பர்களே, நாம் பலன்களை மேலோட்டமாக பலன்களாக மட்டும் சொல்லாமல் ஜோதிட நுணுக்கங்களையும் விதிகளையும் எடுத்து சொல்வது, இந்த யோகங்களை பற்றி சொல்வது என்பது ஒரு உயர்நிலை புரிதல் ஏற்பட வேண்டும் என்பதுதான் இந்த நிகழ்ச்சியின் மைய நோக்கம். இந்த காணொளியை நீங்கள் உங்களது நட்புகளுக்கும் உறவினர்களுக்கும் பகிர்ந்திடுங்கள். மேலும் பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். வாழ்த்துக்கள். நன்றி.